ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருணைக்கிழங்கு பாருங்க சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வச்சு தான் ஒரு குழம்பு செய்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நிறைய கறி குழம்பு லெவலுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறது. ஸோ அதுக்குண்டான இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது சாம்பார் வெங்காயம், இது சின்ன பெரிய வெங்காயம். ஸோ சாம்பார் வெங்காயம் கம்மியாக இருக்குன்ற வச்சு ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். சில்லி போட்டு ரெண்டு ஸ்பூனு. இது வந்து தேங்காய் தேங்காய் கேஷ்யூ நட்டு அண்டு சோம்பு அரைச்சி பேஸ்ட் அரைச்சி ஊற்றுறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை பவுட்ரு, இது கஸ்தூரி மேத்தி, இது அண்டு மசாலா, கரம் மசாலா ஒரு சிட்டிகை வாசனைக்காக, டர்மரிக்கு, ஸோ கருணைக்கிழங்கு, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா குழம்பு ஈஸியாக தாளிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நான் குக்கரில் தான் தாளிக்கிறேன். கடுகு, சோம்பு, சீரகம் இது போட்டுக்க நல்லா செவந்துருச்சு. நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயம்லாம் காலி ஆகிடுச்சு, அதனால தான் நான் இது அடிஷ்னலாக எடுத்துக்கிறேன் பெரிய வெங்காயம். இது நல்லா செவந்து வறுத்து வறுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் செவந்துருச்சு. இதோடு வந்து ரொம்ப முக்கியமாக இந்த கருப்பு மூக்கல்லைங்க, அதை ஊற வச்சுட்டு பாயில் பண்ணி போட்டோம்னாக்கா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருணக்கிழங்கு கூட அதை சேர்க்கலாம். ஏன்னா பட்டாணி வெள்ளை மூக்கெல்லாம் சேர்க்க முடியாது, கருப்பு மூக்கில் தான். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா என்ன குழம்பு வைக்கிறது செய்யுதுன்னு ஒன்றுமே தெரியாமல் ஒரே குழப்பமாக இருந்து, ஸோ அதனால நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம வந்து தக்காளி கிரேவி அரைச்சிது. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிங்கன்னா நல்லா கிரேவியாக குழம்பாக கிடைக்கும். இதுவும் நல்லா இது பாருங்கள், ஒவ்வொன்றும் நம்ம ஃப்ரை பண்ணுறதுல தான் இருக்குது. நல்லா செவந்து செவக்கிறது அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணாதான் குழம்பு டேஸ்ட்டாக மணமாக வாசனையாக நல்லாயிருக்கும். தக்காளி ஊற்றுனது எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை ஆகிடட்டும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி விழுந்துருச்சு. இது நல்லா கொஞ்சம் வதக்கணும். நம்ம எண்ணெய் ஊற்றுனது பிரிஞ்சு வந்தது பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இதுதான் அளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டர்மரிக் பவுட்ரு, கருவேப்பிலை பவுட்ரு, இது கஸ்தூரி மேத்தி, ஒரு பிஞ்சு வாசனைக்காக கரம் மசாலா பவுட்ரு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுட்ரு. என்ன நம்ம புளி தண்ணி ஊற்றுவோம், தேங்காவும் அரைச்சி ஊற்றுவோன்ற வாசி கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா புளி தண்ணி ஒரு திக்காக ஒரு மூணு ஸ்பூன் வர அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டோம் இல்லையா. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா காய் கருணக்கிழங்கு எலிஃபேண்ட் யாம் இதை போட்டுட்டு சால்ட்டு போடணும், கல் உப்பு. கையை விட்டால் வர மாட்டேங்குது, அவசரத்தில் அண்டாவில் கை விட்டாலும் போகாதான்றாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், ஆக்சுவலாக பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இது குழம்பு இல்லையா, ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது நல்ல ஒரு பரட்டி பரட்டிடலாம். நல்லா பாருங்கள், சிவந்திருக்கு. நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா காய் வந்து அடுத்தது தக்காளி ஜார்லேருந்து தக்காளி அரைச்சி இல்லையா, அந்த தண்ணி ப்ளஸ் அடிஷ்னலாக இன்னும் ஒரு ஒரு கிளாஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு குவான்டிட்டி குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் காய் கம்மின்ற வாசி திட்டமாக ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் பண்ணுறேன். நீங்கள் நிறைய வேணும்னாக்கா குவான்டிட்டி எல்லாமே அதிகப்படுத்திக்கங்க, அவ்வளோதான். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். அந்த கஸ்தூரி மேத்தி, ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா வாசனையாக இருக்குது. அப்படியே அந்த கரம் மசாலாம் போட்டது. இப்போ வந்து நம்ம பாயில் பண்ண ஒரு ரெண்டு மூணு விசில், ஏன்னா கருணைக்கிழங்கு லேட்டாகும் வேகிறதுக்கு. அது விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அடுத்தது விசில் வந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சால்ட்டாக போட்டிருக்கேன் நான். கசகசா பாப்பி சீட்ஸ் சூப்பராக இருக்குங்க, வாசனை இருக்கும். இது வந்து வாய் புண்ணுலாம் ஆற்றும், குடலுக்கெலாம் நல்லது. ஸோ அந்த மாதிரி இது டேஸ்ட் நல்லா கொடுக்கும், வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது கேஷ்யூ நட் ஒரு பத்து எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு அஞ்சாறு பத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பிஞ்சு சோம்பு வாசனைக்காக. இது போட்டு இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு குழம்புல ஊற்றிடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. அடுத்தது குழம்பு வந்து மூடி திறந்துட்டேன். அதாவது மூணு விசில் வந்துட்டு ஓவர் ஆயிடுச்சு. பாருங்கள், கிழங்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஏன்னா குட்டி குட்டியாக போட்டுருக்கோம் இல்லையா, ஸோ விசில் வச்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த தேங்காய் அரைச்சது அது ஊற்றிக்கலாம். பேரனை வச்சுன்னு ஒன்றும் செய்ய முடியல. தள்ளுமா, கொஞ்சம் தள்ளு, தள்ளி போ, இந்த வரேன். தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேங்க. சூப்பராக கொதிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கொத்தமல்லி போட்டு தூவிட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டும் வாசனையும். நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஒரு மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா சென்னா. நெக்ஸ்ட் நான் சென்னா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி திரும்ப இந்த மாதிரி குழம்பு வைக்கணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். தூக்கம் வந்துருச்சு பொழுது. சுஜி தள்ளுமா, அதை வரேன். இது பாருங்கள், சும் நல்லா கிரேவி பார்த்து நல்லா வந்திருக்கு குழம்பு. வேறு உயிர் எடுக்கிறான். நானே இருநேன்னு வரேன். பாரு, குழம்பு மேலே போட போதியா, தள்ளு. குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி தூவிக்கலாம். மழைச்சாரல் போல் வரேன் வரேன். பா, பசங்களை வச்சுன்னு சமையல் செய்கிறதுன்றது ரொம்ப டூ மச்சாக இருக்குது. நானே சமையல் செய்கிறது இது இல்லை, வேறு இவன் வேறு எனக்கு குறுக்கு குறுக்கு நந்தி மாதிரி. ஓகே, குழம்பு is over. குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். ஸ்டூடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்ச சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எலிஃபென்ட் யாம் கிரேவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.